Hi friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல்ட் சேவிங் டிப்ஸ் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். தீபாவளி தன்று பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுனில் வந்து நகை எடுக்கணும்னு ஆசைப்படுவோம் இல்லையா? அன்னைக்கு நகை எடுத்தால் வந்து கோல்டுக்கு என்ன ரேட்டோ அதுக்கு ஈக்குவலான வந்து வெள்ளி தருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் தீபாவளிக்கும் பர்ச்சேஸ் பண்ண ஆசை விருப்பப்படுவீங்க. அவங்க எப்படி இந்த ஏப்ரல் மாசத்துலேருந்து தீபாவளி வரையும் சேமிக்கலாம் அப்படின்றதும் ஷேர் பண்ண போகிறேன். என்னோட தீபாவளி சேவிங்ஸும் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த வருஷம் நமக்கு சேமிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தா கூட அடுத்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம எப்படி சேமிக்கணும், 2025லயும் சரி எப்படி சேமிக்கணும் அப்படின்றத உங்க கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். 2024வது வருஷம், இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நம்ம அட்லீஸ்ட் ஒரு பவுன் 8 கிராம் தங்கம் வந்து கோல்டு வந்து வாங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க என்ன பண்ணலாம்? நமக்கு எப்போ பார்த்தீங்கன்னா தீபாவளி நவம்பர் ஃபர்ஸ்ட் நமக்கு தீபாவளி. நமக்கு எத்தனை நாள் இருக்கு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசத்துல 23 நாள் இருக்கு, மே மாசத்துல 31 நாள், ஜூன் மாசத்துல 30 நாள், ஜூலைல 31 நாள், ஆகஸ்ட்ல 31 நாள், செப்டம்பர்ல 30 நாள், அக்டோபர்ல 31 நாள். மொத்தம் நமக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 207 நாட்கள் இருக்கு. இதுல உங்களால ஒரு 7 நாள் சேமிக்க முடியல அப்படின்னா கூட விட்டுட்டு 200 நாட்கள் சேமிக்க போறோம். இது 200 days money saving challenge. இப்போ நமக்கு ஒரு பவுனுக்கு எவ்வளவு வேணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் போட போகும்போது 6535 ரூபாய் இருக்கு. மொத்தம் ஒரு கிராம் வந்து 8 கிராமா மாறும்போது அப்படின்னா ஒரு பவுனா மாறும்போது நமக்கு எவ்வளவு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,280 ரூபாய், 52,280 rupees நமக்கு ஆகுது. வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 15% போட்டா கூட நமக்கு இது கூட வந்து இந்த 0.15 மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா வேஸ்டேஜ் வரையும் நமக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7,842 ரூபாய், 7,842 rupees வந்து வேஸ்டேஜ் வருது. இப்போ ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 1803 ரூபாய், 1804 ருபீஸா வச்சுக்கலாம் நம்ம. இப்போ 804 rupees. இப்போ வந்து 8 கிராம் நகையோட ரேட்டு, வேஸ்டேஜ் பிளஸ் ஜிஎஸ்டி மூணும் சேர்த்தா நமக்கு 61,594 ரூபாய். கிட்டத்தட்ட நமக்கு 61,000 நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஒரு பவுன் நகை எடுக்க முடியும். 7 மாசம், ஏன்னா April, May, June, July, August, September, October, November, மொத்தம் 7 மாசம். ஏன்னா நவம்பரை விட்டுட்டோம் அப்படின்னா 7 மாசம், நவம்பரையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா 8 மாசம். ஆனா நம்ம 7 மாசமா சேர்த்துக்க போறோம். 200 days money saving challenge. இப்போ டிப் நம்பர் 1, சம்பளம் வாங்குறவங்களுக்கு நான் வந்து 2 டிப்ஸா சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்க இப்போ இந்த மந்த் ஏப்ரல் மாசத்துல இருந்து அக்டோபர் வரையும் நம்ம 7 மாசம் டைம் இருக்குல்ல, அந்த 7 மாசம் கேப்ல நீங்க எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் வச்சுக்காம ஒரு 8,000 ரூபாய் இந்த 7 மாசம் சேமிச்சீங்க அப்படின்னா 56,000 ஆகும். அதுக்கப்புறம் நவம்பர் மாசம் பாத்தீங்கன்னா தீபாவளி மாசம், இதை வந்து உங்க சேலரியில இருந்து எடுத்துக்கலாம், இல்ல எக்ஸ்ட்ரா போனஸ்ல இருந்து எடுத்துக்கலாம், இல்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட இல்லத்தரசி சேமிப்புல இருந்து இந்த அமௌண்ட்டை நீங்க எடுத்துக்கலாம். இப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா 62,000 ரூபாய் வந்துடும். உங்களால ஈஸியா வந்து ஒரு பவுன் நகை எடுத்துட முடியும். அடுத்ததா மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு அடுத்த டிப்ஸ் பாத்தீங்கன்னா மாத சம்பளம் பாத்தீங்கன்னா ஒரு 5,000 ரூபாய் எடுத்து வச்சிட்டீங்கன்னா 7 மாசத்துக்கு 35,000 ரூபாய் ஆகும். பேலன்ஸ் நம்ம கிட்ட எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 26,000 நமக்கு பேலன்ஸ் இருக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், டெய்லி சேவிங்ஸ்லேருந்து ஒரு 10,000 ரூபாய், எப்படி 50 ரூபாய் ஒரு 200 நாளுக்கு போட்டிங்கன்னா 10,000 ஆயிடும். வீக்லி சேவிங்ஸ்லேருந்து ஒரு 500 ரூபாய், 500 ரூபாய் அப்படின்னா இந்த 7 மாசத்துல 29 வாரம் இருக்கு. இந்த 29 வாரமும் 500 ரூபாய் எடுத்து வச்சிங்கன்னா 14,500 ரூபாய் ஆகுது. மொத்தம் உங்க கையில பாத்தீங்கன்னா 59,500 ரூபாய் ஆகுது. எக்ஸ்ட்ரா சேவிங்ஸ் ஒரு 2,000 ரூபாய் போட்டிங்கன்னா 62,000 ரூபாய் வந்துடும். நம்ம ஈஸியா வந்து ஒரு பவுன் நகை எடுத்துடலாம். உங்களால டெய்லி சேவிங்ஸ் பண்ணி இந்த 200 நாட்களுக்கும் 10,000 ரூபாய் எடுத்து வைக்க முடியலன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹோம் மேக்கர் சேவிங்ஸ்ல இருந்து எக்ஸ்ட்ராவா வேற ஏதாச்சும் சேவிங்ஸ் பண்ணிட்டு இந்த டெய்லி இன்கமாக ஆக்கிடலாம். வீக்லி வீக்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 500 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா 14,500 ரூபாய் ஆகும். 62,000 ரூபாய் ஈஸியாக நம்ம சேமிச்சிடலாம். 3 பார்த்தீங்கன்னா தின சம்பளம் வாங்குறவங்க, டெய்லி சேலரி வாங்குறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பவுன் நகை எடுக்கணும்னா டெய்லி ஒரு 300 ரூபாய் எடுத்து வச்சாதான் 200 நாட்களுக்கு 60,000 ரூபாய் ஆகும். உங்களாலையும் ஈஸியாக ஒரு பவுன் நகை எடுக்க முடியும். மூணாவதா பார்த்தீங்கன்னா இந்த வார சேமிப்பு பண்ணுவோம், வீக்லி சேவிங்ஸ். அவங்க ஒரு பவுன் நகை எடுக்கணும் இந்த 200 நாட்களுக்குள்ள அப்படின்னா அவங்க வாரம் எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,123 ரூபாய் அப்படின்னா 2,124 ரூபாய் வாரம் வாரம் நம்ம எடுத்து வைக்கணும். 2,124 ருபீஸ் நம்ம வீக்லி சேமிச்சா போதும். நம்மளால ஈஸியா ஒரு பவுன் நகை வந்து 29 வாரம் சேமிக்கணும். 62,000 நம்மளால ஈஸியா சேமிச்சிட முடியும். ஆனா 29 வாரமும் நம்ம 2,123 ரூபாய். இப்போ உங்களால இந்த மாதிரி சேமிக்க முடியல, ஒரு பவுன் சேமிக்கிறது கஷ்டம். ஆனா தீபாவளிக்கு நகை எடுக்கணும், நம்ம எப்படி எடுக்கலாம்? கிராம் பார்த்தீங்கன்னா 6,535 ரூபாய் இல்லையா? இப்போ நம்ம 2 கிராமா எடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. தீபாவளிக்கு ஒரு சின்ன சின்ன கம்மல், பெண்டன்ட்டு, தோடு, மூக்குத்தி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கணும். இல்ல கொலுசு எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட மேக்கிங் சார்ஜஸ் மோஸ்டா இருக்காது தீபாவளி டைம்ல எல்லாம். அப்போ 13,070 ரூபாய். எந்த போன வாட்டி நான் வந்து அக்ஷய திருதிக்கு வாங்கினேன் ரேவதி ஸ்டோர் ரெடில்ஸ்ல. அங்கே பார்த்தீங்கன்னா கொலுசுக்கு மேக்கிங் சார்ஜஸே போடாமல் வெறும் கொலுசோட ரேட்டுக்கு மட்டும் நமக்கு வந்து ப்ரைஸ் போட்டு தந்திருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கிற கடையாக பார்த்தீங்கன்னா ஆஃபர் போடுறாங்க. கொலுசு கிலுசு ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா கூட நீங்கள் மேக்கிங் சார்ஜஸ் இல்லாத கடையாக போய் வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் GST மொத்தமாக சேர்த்து நமக்கு 2 கிராமுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,079 ரூபாய், 15,079 ருபீஸ் நமக்கு தேவைப்படுது 2 கிராம் எடுக்கணும் அப்படின்னும் போது. இப்போ டெய்லி சேலரி வாங்குறவங்க 2 கிராம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா 75 ரூபாய் எடுத்து வைக்கிறது ஒரு 200 நாட்களுக்கு பெருசாக தெரியாது, அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். வார சம்பளம் வாங்குறவங்க 520 ரூபாய் 29 வாரம் எடுத்து வச்சோம் அப்படின்னா 521 ரூபாய் பார்த்தீங்கன்னா 2 கிராம் ஆயிடும். மாத சம்பளம் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா 2,155 ரூபாய் எடுத்து வைக்கணும். ஒரு 2000 உங்கள் சேலரியிலேருந்து எடுத்து வைக்கிறது வந்து உங்களுக்கு கஷ்டமாக தெரியாது. இந்த மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்மளால 2 கிராம் கோல்டு வந்து தீபாவளி தன்று நம்ம வாங்கிடுவோம். ஸோ இந்த மாதிரி நம்ம 2 கிராம் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக நம்ம பிளான் பண்ணிக்கலாம். இப்போ என்னோட கோல்டு சேவிங் டிப்ஸை உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். தீபாவளிக்கு gold saving plan 2024 தீபாவளிக்காக நான் போன வருஷமே பிளான் பண்ணியிருந்தேன். மோஸ்ட்டாக தீபாவளிக்கு கிடையாது, என்னோட கடன் அடைக்கிறதுக்காகவும் இல்லை கோல்டு ஏதாச்சும் வாங்கணும், இல்லை எமர்ஜென்சிக்கு ஏதோ செலவு வருது, எனக்கு இந்த பணம் தான் தேவை அப்படின்ற மாதிரி நான் எடுத்து வச்சுப்பேன். ஏன்னா நகை மட்டுமே எனக்கு வந்து ஒரு சில டைமில் ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னா நான் அது எடுத்துகிட்டு போயிட்டு அடகு வைக்க வேண்டியதாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து வட்டி கட்ட வேண்டியதாக இருக்கும். பணமாகவும் கையில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில டைமில் என்னோட கடன் அடைக்க உதவும், எமர்ஜென்சிக்கு நான் அந்த காசை எடுத்து யூஸ் பண்ணிப்பேன் அப்படின்றத நான் பணமாகவும் சேர்த்து வைப்பேன், நகையாகவும் சேர்த்து வைப்பேன். இப்போ பணமாக நான் எப்படி பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் சீட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, தீபாவளி சீட்டு 1000 ரூபாய் சீட்டு போடுறேன் அப்படின்னா அது ஒரு 12 மாதம் போட்டேன்னா 12,000 ரூபாய் ஆகும். எனக்கு ஒரு 3000 ரூபாய் எக்ஸ்ட்ரா போட்டு 15,000 ரூபாய் தருவாங்க. இந்த மாதிரி நான் ஒருத்தர்கிட்ட போடல, மொத்தம் 3 பேர்கிட்ட போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு கிட்ட போட்டிருக்கேன், ட்ரைன் மெட்டு. இன்னொருத்தங்க பார்த்தீங்கன்னா என்னோட அக்கா, பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட போட்டிருக்கேன். இன்னொரு 1000 ரூபாய் பார்த்தீங்கன்னா என்னோட நான் முன்னாடி வேலைக்கு போயிட்டு இருந்தேன் இல்லையா, அங்கே ஒரு ஃப்ரெண்டு கிட்ட, தங்கச்சி மாதிரி அவங்க கிட்ட போட்டிருந்தேன். மொத்தமாக எனக்கு தீபாவளிக்கு மட்டும் என்னோட கையில் வர அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 45,000 ரூபாய் வருது. இந்த 45,000 ரூபாய் கூட நான் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நான் வந்து 5 பவுன் நகை சேமிக்கிறதுக்காக க்ளோஸ் பண்ணல எந்த சேவிங்ஸும். ஜூலை மாதம் வரையும் இந்த 5 பவுன் நகை எடுக்கிறதுக்காக சேமிச்சுட்டே தான் இருப்பேன். எக்ஸ்ட்ராவாக எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக சேமிப்பேன். என் ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து ஒரு 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய் எடுத்து வச்சுட்டா மொத்தம் 6,000 ரூபாய் சேமிச்சிருவேன். இந்த 6,000 ரூபாய் அப்படின்றது மட்டும்னா பத்தாது, மிச்சமாக எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்கன்னா மணி சேவிங் சேலஞ்ச் நம்ம எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம் மாதம் மாதம். அதுல இருந்து இந்த 3 மாதம் நான் மணி சேவிங் சேலஞ்ச் பண்ணேன் அப்படின்னா என்னால் கட்டாயமாக ஒரு 10,000 ரூபாய் எடுத்து வச்சிட முடியும். இது மொத்தமாக சேர்த்து 45,000. இது ஒரு என் ஹஸ்பண்டோட சேலரியிலேருந்து 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபாய், இது ஒரு 6,000 ரூபாய். அப்புறம் மணி சேவிங் சேலஞ்ச்லேருந்து ஒரு 10,000 ரூபாய், கிட்டத்தட்ட என்னால் 61,000 தீபாவளியால் என்னால் சேமிக்க முடியும். கடன் அடைக்க எனக்கு இது மார்ச் மாதம் உதவும். ஏன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கேன் எனக்கு மார்ச் மாதம் கடன் அடைக்கிற வேலை இருக்குது அப்படின்னு. இந்த 61,000 ரூபாய் அதுக்காக நான் எடுத்து வைக்கிறேன். இப்போ அடுத்த வருஷம் தீபாவளிக்காக நம்ம ஒரு பிளான் வச்சிருக்கோம், 1 இயர் சேவிங்ஸ் பண்ணணும் தீபாவளிக்கு அப்படின்னு நினைச்சிங்கன்னா இந்த 2025 எப்போ நமக்கு தீபாவளி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 அக்டோபர் 2025. நம்ம என்ன பண்ணலாம், 1 பவுன் நகை எடுக்கிறதுக்காக ஒரு 3000 ரூபாய் கோல்டு சீட்டு போட்டோம் அப்படின்னா நோ வேஸ்டேஜ் இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் போட்டு வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஒரு 3000 ரூபாய் போட்டேன்னா 6 கிராம் நகை வந்துருச்சு. ப்ளஸ் 2 கிராமுக்கு மட்டும் தான் நான் சேமிக்கிறேன் 1 இயருக்கு. இந்த அமௌண்ட் சேவிங்ஸாக நான் வந்து ஒரு வருஷத்துல 15,000 ரூபாய் ஈஸியாக என்னால் எடுத்து வைக்க முடியாதா? நான் வந்து இதை பற்றி 15,000 ரூபாய் வந்து எப்படி 1 இயரில் சேவிங்ஸ் பண்ணுறது என்ற வீடியோவும் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வருஷத்தில் 15,000 ரூபாய் ஈஸியாக நம்ம சேமிச்சிருவோம். இந்த ஸ்கீமை நெக்ஸ்ட் இயர் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் கோல்டு சேவிங் பண்ண. எப்போ போட வேண்டியதாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் போட்டாலும் அக்டோபர் மாதம் நம்ம 11வது மாசமா வரும், கட்டி எடுத்துடலாம். அப்படி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நவம்பர்லேயே போட்டிங்கன்னா அடுத்த அக்டோபரில் இந்த சீட்டை நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக சேவிங்ஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக கோல்டு சேவிங்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.